வீட்டுக்கு தேவையான தேங்காய் எல்லாம் தனியாக போட்டியல?
ஆமாம் தம்பி.
போன தடவை விட அதிகமாக தேங்காய் எடுத்து போட்ட மாதிரி இருக்கு.
எனக்கு தெரிஞ்சவங்க ஒரு இருபது தேங்காய் கேட்டிருக்காங்க. நான் ஏற்கனவே அப்பா கிட்ட அதை பற்றி சொல்லிட்டேன்.
அப்பாட்ட சொல்லிருக்கல, அது போதும்.
தம்பி, இப்படி மாமியாரையும் மருமகளையும் சிரித்த முகத்தோட பார்க்க காண கண்கோடி வேணும். நீங்கள் வீட்டுக்கு போனோடனே மறக்காமல் ரெண்டு பேரையும் சுற்றி போட்டுருங்க.
எல்லாமே நடிப்பு தான், இதெல்லாம் நம்பி ஏமாறாதுங்க.
என்ன தம்பி சொல்றிய?
நம்ம கண்ணு முன்ன பார்க்குற காட்சியெல்லாம் உண்மைன்னு நம்பி ஏமாறக்கூடாதானே.
நீங்கள் என்னத்தையும் பேசிய தம்பி, அது மட்டும் எனக்கு தெரியுது. ஆனால் சரியாக எனக்கு புரியதான் மாட்டேங்குது. ரொம்ப நான் படிக்கல தம்பி, அதான் புரிஞ்சிக்கக்கூடிய அறிவு எனக்கு இல்லை.
என்ன உங்களை அங்கே யாரோ கூப்பிட்றாவ.
ஆ வரேன் தம்பி. அவர் எங்கள் ஊருக்காரர் தான். வீட்டுக்குன்னு இளநீ எடுத்து வச்சிருந்தல, அதை அவர்கிட்ட கொடுத்து விட்டு பாரேன். அப்புறம் தம்பி மறந்துடுறாங்க.
என்ன தண்ணி சொல்கிறிய?
சுற்றி போட சொன்னேன்ல.
சரி அண்ணே, அதை நான் பார்த்துக்கிட்டேன். அவிய கூடுதவள போயிட்டு வாங்க. ஏங்க, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும். ம் சொல்லு. கொஞ்சம் இங்கே பாருங்களா. கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன், என்னன்னு சொல்லு. அந்த விஷயத்தை கேட்டால் நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. என்னை பொறுத்தவரையில் சந்தோஷமானதுன்னு என்னதான் நடக்கு? எதுக்குங்க இப்படி பேசுறிய? வீட்டில் தான் நிம்மதி இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கேன். இங்கேயாவது என்ன நிம்மதியாக இருக்க விடு. உங்களுக்கு இப்போல்லாம் என் மேலே பாசமே இல்லை, அதான் மூஞ்சி கொடுத்து பேசவே மாட்டேங்கிய. ஏன் மது, நீ வேற என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க? நீங்கள் மாறிட்டியேன்னு சொன்னதை அப்பா நம்பலை, இப்போ நம்புகேன். யார் உங்ககிட்ட சொன்னா நான் மாறிட்டேன்னு? இப்போ கூட பாருங்க, கோவத்தில் தான் மூஞ்சி வச்சுட்டு பேசுறிய. எவர் மது, உன் மேலெல்லாம் எனக்கு கோவமே இல்லை. ஏன் நீ இப்படி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பி ஏமாத்திட்டு இருக்க? நீங்கள் சொன்னது சரிதான், நீங்கள் ரொம்ப நல்லவியன்னு நம்பி ஏமாந்துட்டேன். நீ எதுக்காக இப்படி பேசுனங்கிறது எனக்கு நல்லாவே புரியுது மது. ஆமாம், நீங்கள் வீட்டுக்கு எப்போ போக போறிய? நீங்கள் வரலையா? நெவர் மது, நான் அப்பா வந்ததுக்கப்புறம் தான் வர முடியும். அப்போ நீங்கள் வீட்டில் கொண்டு விட மாட்டீங்களா? நான் எப்படி கொண்டு விட முடியும்? பைக்கை தான் அப்பா எடுத்துகிட்டு போயிட்டாவில. அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் எப்படி வீட்டுக்கு போவ? நீங்கள் அப்போ எப்படி வந்தீங்களோ அப்படியே போங்க. மறுபடியும் இங்கேருந்தே நடந்தேயே வீட்டுக்கு போகணும். காலையில் தோட்டத்துக்கு நடந்தேயே வந்தியே? ஆமாம், நடந்து தான் வந்தோம். இதில் வேற மாங்காலாம் கொண்டு போகணும். ஆட்டோவுக்கு ஃபோன் பண்ணட்டா?
என்ன தம்பி என்னாச்சு?
ஒரு பிரச்சனையும் இல்லைண்ணே, வீட்டுக்கு போவதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காவ.
வீட்டுக்கு போகிறதுக்கு ஆட்டோவுக்கு ஃபோன் பண்ணால் வரோம், போயிட வேண்டியது தானே.
அவிய வரம் சொல்ல ஆட்டோவில் வரலையா?
அப்புறம் தம்பி, அப்பா இப்போ ஃபோன் பண்ணவ.
எப்போ வராங்களாம்?
உரலோடெல்லாம் ஏற்றி விட்டாவலாம். அது என்ன கொஞ்ச நேரத்தில் இங்கே வந்துருமா, என்னையே இறக்கி போட சொல்லியிருக்காவ. அப்புறமா அவைய இன்னைக்கு வீட்டுக்கு போயிடுறாவலாம். உங்களையும் அங்கே வர சொல்லி சொல்லியிருக்காவ.
ஏன் வண்டி அப்பா கொண்டு போயிருக்காவ, நான் எப்படி இங்கேருந்து போவேன்?
தம்பி ஏன் வண்டி இருக்குல்ல, அதை கொண்டு போங்க.
நீங்கள் எங்கேயாவது போகணுன்னா என்ன பண்ணுவேனே?
இன்னைக்கு அவசரமாக எங்கேயும் போக வேண்டியதில்லை தம்பி. நாளைக்கு பத்து மணிக்குள்ளே வண்டி கொண்டு வந்துடுறேன்னு அப்பா சொல்லியிருக்காவ.
அப்போ ஏற்கனவே ஒரு முடிவு பண்ணிட்டு தான் வந்து நிற்கியேன்னு?
இல்லை தம்பி, முதலாளி சொன்னபடி தானே கேட்கணும்.
அண்ணே, தோட்டத்துக்குள்ளே வண்டி வந்த மாதிரி இருக்கு.
ஓர வண்டியாக தான் இருக்கும். நான் போய் பார்க்கேன், நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு வாங்க. முதலாளி அம்மா பாப்பா ரெண்டு பேரும் பத்திரமா போயிட்டாங்க.
ரொம்ப thanks அண்ணே.
எங்கள் குடும்பத்துக்கு படி இழக்கிற முதலாளி அம்மா நீங்கள் நீங்கள் போய் எனக்கு thanks சொல்லலாமா? இருந்தாலும் பரவாயில்லம்மா, உங்களுக்கும் thanks. அப்புறம் வரேன்.
ரொம்ப நல்ல பையன். சரி போகலாமா? எனக்கு காலு ரொம்ப வலிக்குது, நான் ஒன்றும் வரல. இப்போ நடத்தி ஒன்றும் கூட்டிகிட்டு போகலாமா? பைக்கில் தான் கூட்டிகிட்டு போக போகிறேன். என்ன மது, காலு ரொம்ப வலிக்குதா? ஆமாத்த, காலு ரொம்ப வலிக்கு. பைக் வரைக்கும் அவனை தூக்கிட்டு போக சொல்ல வேண்டியதானே? ஏங்க என்ன பைக் வரைக்கும் தூக்கிட்டு போங்களா? என்னது ஒன்னே தூக்கிட்டு போகணுமா? என்னாலலாம் முடியாது. அப்போ சரி, நான் இங்கேயே இருக்கேன். என்ன மது நீ சின்ன பிள்ளை மாதிரி பிடிவாதம் பிடிக்க? இப்போ நீங்கள் என்ன எடுத்துகிட்டு போவீங்களா மாட்டீங்களா? என்ன பாரு மது, கண் விழுந்துரும், சத்தம் கட்டாமல் நடந்து வா. கண்ணெல்லாம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, அவ்வளோ ஈஸியாக கீழே விழாது. அச்சோ, இவளோட டார்ச்சர் தாங்க முடியல. ஆமாம், நீங்கள் தூக்கிட்டு போகலன்னா நான் டார்ச்சர் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். சரி வா, தூக்கிட்டு போகிறேன். அத்தை கேட்டியல? கேட்டேன் கேட்டேன். நான் முன்னாடியே நடந்து போகிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க. சரி அத்தை. என்ன மது, அம்மா திட்டாமல் சிரிச்சிட்டு போகிறவ? அத்தை முந்தைய மாதிரிலாம் இல்லை, மாறிட்டாவ. மாறினா சந்தோஷம்தான், ஆனால் இதெல்லாம் என்னால் நம்ப முடியல. சரி வா போவோம். உங்களுக்கு ஞாபகம் மருதி வர வர ஜாஸ்தியாக போச்சு. தூக்கிட்டு போவேன்னு சொன்னேன், அதுக்குள்ளே மறந்துட்டியே. அதை ஒன்றும் நான் மறக்கலை, வா தூக்கிட்டு போகிறேன். ஏன் மது நீ கணக்கவே இல்லை? நீங்கள் இன்னும் என்னைய எடுக்கவே இல்லை. மது, நான் உன்னை கண்டிப்பாக தூக்கி தான் ஆகணுமா? அந்த மதுவை தூக்குறது தான் தப்பு, ஆனால் இந்த மதுவை தூக்குறது தப்பே இல்லை. சரி சரி தூக்குறேன்.